கர்த்தருக்கே மகிமை உண்டாவதாக. இந்த அதிகாலை வேளை சுருக்க தியானத்திற்காக கர்த்தர் கொடுத்திருக்கிற இந்த நல்ல பாக்கியத்துக்காக கர்த்தரை துதிக்கிறேன். இதற்கு வாய்ப்பளித்து உதவி செய்கிற பரிசுத்த சேனை ஊழியர்கள், தலைவர்கள், விசுவாசிகள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியும் பாராட்டுதலும் உரித்தாவதாக. இந்த நாளின் சுருக்க செய்திக்காக கொடுக்கப்பட்டிருக்கிற வேத பகுதி எஸ்ரா என்பவருடைய புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் வசனம் பதினொன்று முதல் பதிமூன்று வரைக்கும். எஸ்ரா மூன்றாம் அதிகாரம் பதினொன்று முதல் பதிமூன்று வரைக்கும். இதற்காக கொடுக்கப்பட்டிருக்கிற தலைப்பு, கர்த்தர் கேட்ட அழுகையும் கம்பீர ஆரவாரமுமான சத்தம். கர்த்தர் கேட்ட அழுகையும் கம்பீர ஆரவாரமுமான சத்தம். இப்பொழுது நாம் ஜெபிக்கலாம். அன்பின் தகப்பனே, இந்த வேளைக்காக நன்றி. ஆண்டவரே, பரிசுத்த ஆவியானவரே, எங்களோடு பேச வேண்டும். இந்த ஜீவ வசனங்களை எழுதி வைத்திருக்கிறீர். ஆண்டவரே, எங்களுக்கும் பயன் உண்டாகும் வகையிலே வேறு எங்களோடு பேச வேண்டும். எங்களுக்கு கற்றுத்தாரும். எங்களுடைய அன்றாட வாழ்க்கையிலே நாங்கள் இவற்றை பயன்படுத்தி உம்மை மையப்படுத்த, உமக்கு பிரியமான உம்முடைய அடிச்சுவடுகளிலே வாழ்ந்து உம்மை மையப்படுத்த எங்களுக்கு நீர் கிருபை செய்யும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நாமத்திலே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.
ஆமென்.
இந்த பெர்சியா நாட்டு ராஜாவாகிய கோரேஸ் என்பவர் பாபிலோனிலே அரசாட்சி செய்த நாட்களிலே கர்த்தர் அவருக்கு கட்டளை கொடுத்து அந்த அடிமைகளாக பாபிலோனிலே வாழ்ந்து வந்த இஸ்ரவேல் ஜனங்களை எருசலேமுக்கு அனுப்பி அங்கு தேவனுடைய தேவாலயத்தை கட்டும்படியாக கட்டளை கொடுத்திருந்தார். அது நிமித்தமாக அதற்கான எல்லா விதமான பொருட்களையும் வசதிகளையும் அதிகாரப்பூர்வமான எல்லா தேவைகளையும் அவருடைய அரசாங்கத்தின் மூலமாக அந்த தேவாலய கட்டுமான பணிக்கான எல்லா காரியங்களையும் பொறுப்பேற்று அவர் நடத்துவதாக கூறி அதற்காக எஸ்ரா என்கிறவரை நியமித்து அவருடைய தலைமையிலே இஸ்ரவேல் ஜனங்களை இங்கு எருசலேமுக்கு அனுப்பினார். அப்பொழுது அவர்கள் எருசலேமுக்கு பத்திரமாக வந்து சேர கர்த்தர் கிருபை செய்தார். அவர்கள் வந்து எருசலேமிலே சேர்ந்ததற்கு பிற்பாடு ஏதேசம் இரண்டு வருடத்திற்கு பிற்பாடு அங்குள்ள தலைவர்கள் மூலமாக அந்த தேவாலயத்துக்கான பலிபீடம் கட்டப்பட்டு ஆராதனை ஆரம்பமானது. தினமும் காலை மாலை பலி செலுத்தி தேவனை ஆராதிக்க ஆரம்பித்தார்கள்.
தாவீது ராஜா கட்டளை கொடுத்திருந்த பிரகாரம் அவர்கள் அந்த ஆராதனையை நடத்தினார்கள். செய்தான வாத்திய கருவிகள் மற்றும் ஆர்கெஸ்ட்ரா போன்ற பல தரப்பட்ட வாத்திய கருவிகள், ட்ரம்கள், கொட்டுகள் போன்ற எல்லா வாத்திய கருவிகளையும் அவர்கள் தயார் செய்து ஆசாரியர், லேவியர்கள் அதற்கு பயிற்றுவிக்கப்பட்டார்கள். இப்பொழுது அந்த தேவாலயத்திற்கான அஸ்திபாரம் போட ஆரம்பிக்கிறார்கள். அந்த அஸ்திபாரம் போடும்போது அவர்கள் இந்த வாத்திய கருவிகள் எல்லாவற்றையும் மிகவும் சத்தமாக பயன்படுத்தி உபயோகித்து அவைகளை மீட்டி ஆஹ் எல்லாருமாக தேவனை பாடி புகழ்ந்தார்கள். ஆஹ் ஆசாரியர்கள், லேவியர்கள் ஆஹ் அவர்கள் தேவனை பாடி புகழ்ந்தார்கள். அதைத்தான் இந்த ஆஹ் எஸ்றா மூன்றாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனத்திலே நாம் பார்க்கின்றோம். கர்த்தர் நல்லவர், இஸ்ரவேலின் மேல் அவருடைய கிருபை என்றும் உள்ளது என்று அவரை புகழ்ந்து துதிக்கையில் மாறி மாறி பாடினார்கள். கர்த்தரை துதிக்கையில் ஜனங்கள் எல்லாரும் கர்த்தருடைய ஆலயத்தின் அஸ்திபாரம் போடப்படுகிறது நிமித்தமாக மகா கம்பீரமாய் ஆரவாரித்தார்கள். மிகவும் சத்தமாக, மிகவும் மகிழ்ச்சியாக, கம்பீரமாக பாடி தேவனை ஆராதித்தார்கள், ஆஹ் தேவனை மகிமைப்படுத்தினார்கள். அப்பொழுது அந்த ஆஹ் ஏதேசம் எழுபது ஆண்டுகளுக்கு முன்பு அழிக்கப்பட்ட அந்த தேவாலயம், எருசலேமில் இருக்கிற இருந்த அந்த தேவாலயத்தின் அஸ்திபாரம் போடப்பட்டது. இதை பார்த்த அந்த இஸ்ரவேலர் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார்கள். அவர்கள் அந்த தேவாலயத்தை பார்த்ததே இல்லை. ஏனென்றால் எழுபது வருஷ காலமாக அவர்கள் அடிமைகளாக இருந்தார்கள் பாபிலோனிலே. ஆனால் இந்த தேவாலயம் நல்ல முறையிலே ஆராதனை நடத்தப்பட்டு அந்த தேவாலயத்தில் தேவாதி தேவனை ஆராதித்த அநேக வயதான அந்த லேவியர்கள், ஆசாரியர்கள் மற்றும் அங்குள்ள அந்த தலைவர்கள் இருந்தார்கள். அவர்கள் இந்த அஸ்திவாரத்தை பார்த்தபோது அவருடைய உள்ளம் கலங்கினது, அவருடைய உள்ளம் உடைந்தது. கண்ணீர் விட்டு கதறி அவர்கள் உய்யாரம் கூக்குரலிட்டு அவர்கள் அழுது ஆனந்த கண்ணீர் வடித்தார்கள், தேவனை துதித்தார்கள். அந்த பன்னிரெண்டாம் வசனம் சொல்லுகிறது, எஸ்றா மூன்றாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்திலே, முந்தின ஆலயத்தை கண்டிருந்த முதிர் வயதான ஆசாரியரிலும் லேவியரிலும் பிதாக்கள் வம்சங்களின் தலைவரிலும் அநேகர் இந்த ஆலயத்துக்கு தங்கள் கண்களுக்கு முன்பாக அஸ்திவாரம் போடப்படுகிறதை கண்டபோது மகா சத்தமிட்டு அழுதார்கள். வேறே அநேகம் பேரோ கம்பீர சந்தோஷமாய் ஆர்ப்பரித்தார்கள். நிறைய வயதான பழைய எருசலேம் தேவாலயத்தை பார்த்தவர்கள், அது அழிக்கப்பட்டதை பார்த்தவர்கள் இப்பொழுது கதறி அழுது மகிழ்ச்சியோடு தேவனை துதித்து கண்ணீர் விட்டார்கள். மிகவும் ஓலமிட்டு அதிக சத்தமாக அழுதார்கள். அதே நேரத்தில் இதை பார்த்திராத பாபிலோனிலே பிறந்து வளர்ந்த இருபது வயதுக்கு அதிகமான லேவியர்கள், ஆசாரியர்கள் மற்றும் யூதர்கள் மிகவும் மகிழ்ச்சியோடு கர்த்தர் நல்லவர், இஸ்ரவேலின் மேல் அவருடைய கிருபை என்றும் உள்ளது என்று அவரை புகழ்ந்து துதித்தாங்க. மாறி மாறி பாடினாங்க. ஆஹ் ரொம்ப சத்தம் போட்டு கம்பீர சத்தத்தோடு தேவனை துதித்தாங்க. ரொம்ப தூரம் வரைக்கும் இந்த ரெண்டு சத்தமும் கேட்டது. அதனால அந்த கேட்ட மக்களுக்கு ஆஹ் ஒன்றும் அவங்க இவங்க தேவனை துதிக்கிறாங்களா இல்ல கதறி அழுகுறாங்களா, ரெண்டும் ஒரே நேரத்துல ஒரே விதமாக தூரம் வரைக்கும் கேட்கப்பட்டது. ஆகவே தான் இந்த எஸ்றா மூன்றாவது அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்திலே இவ்விதமாக சொல்லப்பட்டிருக்கிறது, ஜனங்கள் மகா கம்பீரமாய் ஆர்ப்பரிக்கிறதினால் அவர்கள் சத்தம் வெகு தூரம் கேட்கப்பட்டது. ஆனாலும் சந்தோஷ ஆரவாரத்தின் சத்தம் இன்னதென்றும் ஜனங்களுடைய அழுகையின் சத்தம் இன்னதென்றும் பகுத்தறிய கூடாதிருந்தது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பாருங்க, அவ்வளவு சந்தோஷமா அந்த குறைந்த வயது உள்ளவர்கள் தேவனை பாடி புகழ்ந்து ஆராதித்து, ஆண்டவரே நீர்தான் தேவன், எங்களை மீட்டு கொண்டு வந்திருக்கிறீரே, உமது தேசத்துக்கு கொண்டு வந்திருக்கிறீரே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே, உம்மை எங்களுடைய வாழ்நாள் முழுவதும் ஆராதிப்போம், நீர்தான் எங்களுடைய தேவன், உம்மை போற்றி புகழ்கிறோம், அடிமைத்தனத்திலிருந்து எங்களை விடுதலை செய்தீரே, நன்றி ஆண்டவரே, இப்பொழுது நாங்கள் உம்முடைய பிள்ளைகள் என்று அவர்கள் தேவனை துதித்து போற்றி புகழ்ந்து ஆஹ் அதிக சத்தத்தோடு கம்பீர சத்தத்தோடு ஒரு வெற்றி குரல், ஒரு பெரிய ஜெயம், ஜெய கம்பீரத்தோடு அவங்க பாடி தேவனை மையப்படுத்தினாங்க. அதே நேரத்துல இந்த எருசலேமத்தில் எருசலேமில் இருந்த தேவாலயத்தை பார்த்திருந்த, அங்கே ஆராதித்திருந்த இவர்கள் கண்கள் முன்னதாகவே அந்த நேபுகாத்நேச்சார் மன்னனினாலும் அவனுடைய சேனையினாலும் அழிக்கப்பட்டு தீக்கிரையாக்கப்பட்ட அந்த எருசலேமின் தேவாலயத்தை பார்த்த அந்த வயதான ஆஹ் யூதர்கள் மிகவும் கதறி அழுது ஆஹ் ஆனந்த கண்ணீர் விட்டார்கள். ஆஹ் கிறிஸ்துவ அன்பானவர்களே, இது ஒரு நடந்த சம்பவம், சரித்திரபூர்வமான சரித்திர ஆதாரமுள்ள சம்பவம். இப்பொழுது நம்முடைய நாட்டிலும் அநேக தேவாலயங்கள் அடைக்கப்பட்டிருக்கின்றன. மணிப்பூரிலும் நிறைய தேவாலயங்கள் இடிக்கப்பட்டு எரிக்கப்பட்டு சின்ன பின்னமாக்கப்பட்டிருக்கின்றன. நம்முடைய தேசத்திலே மாத்திரமில்லை, உலகத்தின் பல தேசங்களிலே இன்றைக்கு தேவாலயங்கள் ஆஹ் ஒன்றிலோ அழிக்கப்பட்டிருக்கின்றன, இடிக்கப்பட்டிருக்கின்றன, ஆஹ் வேற கட்டடங்கள் அந்த இடத்துல கட்டப்பட்டிருக்கின்றன. இல்லையென்றால் அந்த தேவாலயத்தை அவர்கள் ஆஹ் மசூதிகளாகவோ, இல்லையென்றால் ஹோட்டல்களாகவோ, இல்லையென்றால் லைப்ரரிகளாகவோ, இல்லையென்றால் வேறு விதமான பயனுக்காக அதை பயன்படுத்தி வருகிறார்கள். கர்த்தர் ஒரு பெரிய எழுப்புதலை உலகம் முழுவதிலேயும் கொண்டு வர முடியும். பெரிய ஒரு மறுவாழ்வை, ஆவிக்குரிய மறுவாழ்வை உலகம் முழுவதிலேயும் கர்த்தர் கொண்டு வர முடியும். நம்ம தேசத்திலேயும் உலகம் முழுவதிலும் உள்ள எல்லா கிறிஸ்தவர்கள் மத்தியிலேயும் எங்கெங்கே தேவனை ஆராதிக்கிற ஆராதித்து வந்த இடங்கள் இன்று ஆராதிக்கப்படாமல் ஆஹ் அழிக்கப்பட்டிருக்கின்றதோ, தேவனுடைய ஆராதனை அங்கு இல்லாமல் வேறு விதமாக அது பயன்படுத்தப்படுகிறதோ என்றாலும் தேவனா அந்த இடத்தை புதுப்பிக்க வல்லவராக இருக்கிறார், கட்டி எழுப்ப வல்லவராக இருக்கிறார். பெரிய ஒரு எழுப்புதலை நம்முடைய தேசத்திலே, நம்முடைய நாட்களிலே, நம்முடைய தேசத்திலேயும் அந்த உலகத்தின் நாடுகளிலேயும் கொண்டு வர அவர் வல்லவராக இருக்கிறார். ஏனென்றால் அவருடைய அவராலே கூடாத காரியம் எதுவுமே கிடையாது. அவராலே எல்லாம் கூடும் என்பதை நாம நூற்றுக்கு நூறு சதவீதம் விசுவாசிக்கிறோம். ஆம், கிறிஸ்துக்கள் அன்பானவர்களை, அவ்விதமாக அவர் செய்ய முடியும். அது மாத்திரமல்ல, நாம் வாழ்ந்து கிறிஸ்துவுக்காக பிரகாசித்த நாட்களில் எவ்விதமாக தேவனுக்கு பிரியமாய் வாழ்ந்தோமோ, ஒருவேளை அதிலிருந்து நாம் பின்வாங்கி இப்பொழுது சோர்ந்து போயிருக்கின்றோமோ, இல்லையென்றால் குளிர்ந்த நிலைமையில இருக்கின்றோமோ, இல்லையென்றால் தோற்கடிக்கப்பட்ட நிலைமை நிலைமையில இருக்கின்றோமோ, விழுந்த நிலைமையில இருக்கின்றோமோ, எப்படியா இருந்தாலும் கர்த்தர் இன்றைக்கு நம்மையும் புதுப்பிக்க வல்லவராயிருக்கின்றார். நம் ஒவ்வொருவருக்கும் ஒரு புதிய எழுப்புதலை, ஒரு ஆவியின் உற்சாகத்தை, ஒரு புதிய ஒரு உயிரை, ஆத்மீக உயிரை தந்து நம்மை பயன்படுத்த அவர் சித்தம் கொண்டிருக்கிறார். அவ்விதமாக நம்மை செய்ய முடியும். அந்த கோரேஸ் ராஜாவின் நாட்களிலே எருசலேமிலே செய்தார். அதே தேவன் தான் இன்றும் ஜீவிக்கிறார். அவருக்கு மாற்றமில்லை. நம்முடைய வாழ்க்கையிலேயும் நமக்கு அறிமுகமானவர்களுடைய வாழ்க்கையிலேயும் இன்னும் நம்முடைய தேசத்திலேயும் மணிப்பூர்லேயும் உலக நாடுகளிலேயும் கர்த்தர் அவ்விதமான பெரிய ஒரு எழுப்புதலை தர வல்லவராய் இருக்கிறார். ஏனென்றால் அவரால் எல்லாம் கூடும். அதை நாம நூற்றுக்கு நூறு சதவீதம் நம்ம விசுவாசிக்கிறோம். ஆகவே இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற கிறிஸ்துவுக்கு அன்பானவர்கள் அனைவரும் இந்த இயேசு கிறிஸ்துக்குள்ளே நம்மை புதுப்பிக்க வேண்டும். இவ்விதமாக அந்த அஸ்திபாரத்தை பார்த்து அந்த மக்கள் தேவனை துதித்து மகிமைப்படுத்தினாங்க. கம்பீர சத்தத்தோடு தேவனை ஆராதித்தாங்க, புகழ்ந்தாங்க. அவங்களுக்கு இருந்த எல்லா வாத்திய கருவிகளையும் கொட்டுகளையும் எல்லா பேண்டுகளையும் பயன்படுத்தி பெரிய ஆர்கெஸ்ட்ரா மூலமாக தேவனை மகிமைப்படுத்தினாங்க. அவ்விதமாக இன்னைக்கு நாம ஆரவாரித்து தேவனை துதித்து ஸ்தோத்திரித்து நம்முடைய ஆத்மீய வாழ்க்கையை நாம் புதுப்பித்துக் கொள்வோம், மறுமலர்ச்சி அடைய பண்ணுவோம். கிறிஸ்துவுக்காக நாம் பிரகாசித்து வாழ்வோம். கோடிக்கணக்கான பேரை கிறிஸ்துவண்டை நாம வழி நடத்துவோம். நமக்கு இன்னைக்கு இன்டர்நெட் எத்தனையோ சேனல்கள் இருக்கின்றன, எத்தனையோ வழிவகைகள் இருக்கின்றன, பயன்படுத்துவோம். எவ்விதமாக நாம கர்த்தருக்காக ஆத்மாக்களை ஆதாயம் செய்ய முடியும்? அதுக்காக தான் இந்த நாளில் நம்மை கர்த்தர் ஜீவன் சோம்பலனோடு வைத்துக் கொண்டிருக்கிறார். நாம் வாழ்வதற்காக நமக்கு ஒரு வேலை, ஒரு வீடு, ஒரு வருமானம், நல்ல சுகம்பலன், வாகனம், வசதிகள், சௌகரியங்கள், சமாதானம், அரசாங்கம் எல்லாத்தையும் தந்திருக்கிறார். ஆஹ் இதன் முக்கிய நோக்கம் நாம் கர்த்தருக்காக ஆத்மாக்களை ஆதாயம் செய்ய வேண்டும், ஏராளமான சபைகளை ஸ்தாபிக்க வேண்டும். இயேசு கிறிஸ்துவின் சபையை இந்த உலகத்திலே நாம் கட்டி எழுப்ப வேண்டும். அதற்காகத்தான் பயன்படுவோம், அர்ப்பணிப்போம், உபயோகப்படுவோம். நம்மை பயன்படுத்துவார். ஒரு பெரிய ஒரு எழுப்புதல், பெரிய ஒரு மறுமலர்ச்சி சபைகளுக்கு உண்டாகும். கர்த்தர் செய்ய வல்லவர். அதற்காக நாம் அவரை துதித்து ஸ்தோத்திரித்து அவருடைய வழியிலே நாம் நடப்போம். அவருடைய கரத்தில் நாம் அடங்கி இருப்போம். அவருக்கு விருப்பமானதை செய்ய நம்மை அர்ப்பணிப்போம். கர்த்தர் நம்மை பயன்படுத்துவார். கர்த்தர் இந்த வார் இப்பொழுது நாம் ஜெபத்தோடு இந்த சுருக்க தியானத்தின் முடிவுக்கு வருவோம், ஜெபிப்போம்.
அன்பின் தகப்பனே, இந்த வேளைக்காக நன்றி. ஆண்டவரே, நாங்கள் தியானித்த இந்த சுருக்க தியானத்திற்காக உம்மை துதிக்கிறோம். அந்த கோரேஸ் ராஜாவை கொண்டு ஆண்டவரே, அந்த இஸ்ரவேல் ஜனங்களை கொண்டு எழுபது ஆண்டுகளுக்கு முன்பதாக நேபுகாத்நேச்சார் மூலமாக அழிக்கப்பட்ட திருடப்பட்ட அந்த எருசலேம் தேவாலயத்தை நீர் கட்டி எழுப்பினீர். ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். அப்பொழுது ஆண்டவரே, கொஞ்ச வயதுள்ள இருபதுக்கு மேற்பட்ட வயதுள்ள மக்கள் என்னை துதித்து ஆராதித்து புது பலன் அடைத்தார்கள். கம்பீர சத்தத்தோடு உம்மை பாடி புகழ்ந்து உம்மை ஆராதித்தார்கள். பழைய தேவாலயத்தை கண்டவர்கள் கண்ணீர் விட்டு அழுது கதறி அழுது ஆண்டவரே உம்மை துதித்தார்கள், உம்மை மகிமைப்படுத்தினார்கள். ஆண்டவரே, இன்றைக்கு எங்களை நீர் புதுப்பியும். ஆண்டவரே, உடைந்து கிடக்கிற எல்லா தேவாலயங்களையும் நீர் புதுப்பியும். மணிப்பூரை நீர் கண்ணோக்கி பார்த்தரலாம். எங்களுடைய தேசத்தின் பல பகுதிகளிலே அடைத்து கிடக்கிற உடைக்கப்பட்டிருக்கிற தேவாலயங்கள் எழுப்பி கட்டப்படட்டும், சபைகள் வளரட்டும். இன்னும் எல்லா தேசங்களிலேயும் ஆண்டவரே, எங்கெங்கே தேவாலயங்கள் ஆஹ் ஆராதனை இல்லாமல் வேறு பயனுக்காக உபயோகப்படுத்தப்படுகிறதோ அவைகள் யாவும் இயேசு கிறிஸ்துவை ஆராதிக்கிறதற்காக பயன்படட்டும் ஐயா. பெரிய அதிசயங்கள் அற்புதங்கள் நடக்கட்டும், பெரிய எழுப்புதல் உண்டாகட்டும், ஆத்தும அறுவடை உண்டாகட்டும். உம்முடைய வருகைக்கு முன்பு ஆண்டவரே இந்த மக்கள் உம்மை அறியட்டும், உம்மை விசுவாசிக்கட்டும், உமக்காக ஜீவிக்கட்டும். ஆண்டவரே, இந்த பரிசுத்த சேனை எல்லா தலைவர்கள், எல்லா விசுவாசிகள், போதகர்கள், ஊழியக்காரர்கள் யாவரும் நீர் ஆசீர்வதியும் ஆண்டவரே. உமச்சித்தமானால் இன்றைக்கு ஒரிசா மற்றும் நார்த் ஈஸ்ட் பிராந்தியங்களுக்காக சென்னை மற்றும் பல இடங்களில் ஊழியம் செய்து வர இருக்கிற ஆண்டவரே இந்த சபையின் தலைவர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். அவருடைய பிரயாணம், அவருடைய ஊழியங்கள் எல்லாத்திலும் நீர் கூட இரும். அவர்கள் உபயோகிக்கிற வாகனத்தை நீர் ஆசீர்வதியும் ஆண்டவரே. பெரிய ஒரு எழுப்புதலோடு, பெரிய ஒரு ஆத்ம அறுவடையோடு, பெரிய ஜெயத்தோடு அவர்கள் திரும்பி வந்து சேர ஆண்டவரே நீர் உதவி செய்யும். இந்த பரிசுத்த சேனையை நீர் ஆசீர்வதியும். இந்தியாவின் பல பகுதிகளில் இருக்கிற சபைகளையும் இன்னும் உலகத்தின் பல தேசங்களிலே இந்த சபையை வளர்வதற்காகவும் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆசீர்வதியும் ஆண்டவரே. ஒரிசா தேவாலயத்திலே அது கட்டப்பட்டு பரிபூர்ணப்படுத்தப்பட்டு தேவ ஆராதனை அங்கு ஆரம்பிக்க ஆண்டவரே நீர் கிருபை செய்வீராக. அதன் எல்லா தேவைகளையும் நீர் சந்திப்பீராக ஆண்டவரே. உடைய நாமம் மையப்படுவதாக. இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற உம்முடைய மக்கள் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலேயும் ஆண்டவரே அவர்களுக்கு இருக்கிற அவர்கள் செய்கிற தொழில்கள், அவருடைய உழைப்பு, பிரயாசம், வருமானங்கள், பிரயாசங்கள், சுகம், பலம் எல்லா காரியங்களையும் பொறுப்பேற்று நடத்தும். அவருடைய கடமைகளில் அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய நல்ல ப்ரமோஷன்கள், உயர்வுகள், இன்கிரிமெண்ட்டுகள், சம்பள உயர்வுகள் இதெல்லாம் கிடைக்க நீர் உதவி செய்யும். அவருடைய பிள்ளைகளுடைய படிப்பு, மேற்படிப்புகள், நல்ல வெற்றி, வேலை வாய்ப்புகள், திருமண காரியங்கள், அவருடைய குடும்பங்களிலே புத்திர பாக்கியங்கள், சுகம், பலன், ஆசீர்வாதங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நம்முடைய பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே, இந்த நாளை நீர் எங்களுக்கு ஆசீர்வதித்தார். இந்த மாதத்திலே வர இருக்கிற பண்டிகை நாட்களை நீர் ஆசீர்வதித்துக் கொள்ளும். அனுத்தமாக உமக்கு மகிமை உண்டாகட்டும். எல்லா துதியும் கனம் மகிமையும் உமக்கே தருகிறோம். ஒருவேளை யாருக்காவது சரீரத்திலே சுயவீனம் பலவீனம் இருப்பின் ஆண்டவரே, அவருடைய உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் இயேசு கிறிஸ்து நாமத்திலே பரிபூர்ண சுகம் உண்டாவதாக. பெரிய அதிசயங்கள், அற்புதங்கள் இவருடைய வாழ்க்கையில நடந்து உம்முடைய நாமம் பெரிய அளவிலே மையப்படுவதாக. துதியும் கனமும் மகிமையும் உமக்கே தருகிறோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நாமத்திலே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.
ஆமென்.
இந்த வாய்ப்பு.